வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நல்ல கிளைமேட், மப்பும் மந்தாரமா இருக்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஹ், செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இன்னொரு மருத்துவ மாஃபியா தொடர்பான ஒரு காமெடி வீடியோ. சரி, அஹ், இது எங்க நடக்கிறது என்றால், இந்த இந்த கதை எங்க நடக்குதுன்னு சொன்னா கிளிநொச்சியில. ஆஹ் எனக்கு ஒரு ஒரு கிழமைக்கு முன்னம் இது ஒரு காமெடி வீடியோவா போறதுக்குரிய காரணம் என்னென்றால், அதாவது வந்து ஒரு ஒரு பொதுமக்களுக்கு போய் சேரட்டும் என்பதற்காக தான், மற்றபடி யாரையுமே புண்படுத்துவதற்காக அல்ல. ஒரு கிழமைக்கு முன்னம் எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்து, டாக்டர் டாக்டர் அவசரம் டாக்டர் கோல் எடுங்க டாக்டர், வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது, மெசேஞ்சர்ல மெசேஜ் வருது, போனை தூக்க மாட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தான் போ உங்களுக்கு வாக்கு போ வாக்கு போட்டாங்க, உங்களுக்கு கோல் அடிச்சா எடுக்கலான்னு கிளி பேசி பேசி பேசி. அப்ப நான் அஹ், எங்க ரெண்டு நான் கார் ஓடிக்கொண்டதுனா அல்லது பாராளுமன்றத்தில் எங்க ரெண்டான ஞாபகம் இல்லை. ஸோ நான் கோலை எடுத்து வணக்கம் அஹ், டாக்டர் அர்ச்சுனா கதைக்கிறேன், சொல்லுங்க என்ன பூ ஆஹ் நான் கேட்க, ஒரு சின்ன படியன், ஒரு பதினெட்டு வயசு பதினேழு வயசு படியன் ஒருவர். அந்த வீடியோ ரெக்க வாய்ஸ் ரெக்கார்டிங் ஒன்றை மீது நான் போடல. ஸோ எடுத்து என்னோட கேட்கிறார், அஹ், அண்ணா அவ- அவசரமான ஒரு வேலை உண்டு, அவசரமான பிரச்சனை உண்டு, கிளிநொச்சி வைத்தியசாலையில அஹ், அவசரமான வேலை உண்டுன்னா அப்ப நீங்க கோல் எடுத்து ஆன்சர் பண்ண மாட்டீங்கன்னா அப்படி பண்ணாங்க. சரிடா, அவ பதட்டப்படாது, என்னன்னு சொல்லுவேன், நீ எனக்கு சொல்றதால அங்க இருக்கிற பேஷண்ட் எழும்ப போகுது. சரி, அஹ், விஷயத்தை எனக்கு சொல்லு, என்ன பிரச்சனை என்று கேட்போம் என்று கேட்க, இப்படி அஹ், என்னென்றால் அஹ், அந்த குடும்பத்தை சம்பந்தப்பட்டாக்கள் அஹ், என்னோட கோவிக்க வேண்டாம், பட் இதுதான் எங்களுடைய யதார்த்தமா இந்த விஷயத்தை சொல்றேன் நான். ஸோ கிளிநொச்சியிலேயோ முத்தையன் கட்டில எங்கேயோ ஒரு இடத்துல போய்க்கல ஒரு ஒரு ஆள், ஒரு ஜங்கான ஒரு லேடி ஒரு ஆள் பைக்கால விழுந்து ஆக்சிடென்ட் பட்டு ஆஹ், ஏதோ ஒரு வைத்தியசாலை, தருமபுரம் வைத்தியசாலையை கொண்டு போயிருக்கிறோம். அங்கே இருந்து நேரடியாக யாழ்ப்பாணத்துக்கு ஏத்தினு சொல்லியிருக்கிறோம். சரி, யாழ்ப்பாணத்துக்கு ஏற்றப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறார்கள். கிளிநொச்சியில இருந்து அந்த பெண் வந்து நேற்று முந்தின தினம் இறந்திருக்கிறார். சரிதானே? சோ கவலையான வீடியோ, எங்களுடைய நாட்டின் நிலைமை இதுதான் என்ற வீடியோவையும் இதை மாற்றணும் என்று நான் முயற்சி கேட்கல. நீங்க தந்த ஆதரவு இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் சந்தோஷம். ஆனால் இந்த வேற வேற கட்சிகளுக்கு செம்படித்துக் கொண்டு இப்போது பாத்தீங்கன்னா எங்களோட ரஜீவன் அவர்களும் எனக்கு எதிராக செம்படிக்கிறார். தம்பி, நாங்கள் எந்த ஒரு லாபமும் எதிர்பார்க்காம மெடிசினை தூக்கி எறிஞ்சு போட்டு, ஒரு வைத்திய துறையை தூக்கி எறிஞ்சு போட்டு, ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் துறையை தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த பொலிட்டிக்ஸுக்கு வந்தார்கள். ஆகவே நீங்க சுட்டு நோகாது, சுடுங்கோ, முடிஞ்சா சுடுங்கோ, நாங்களும் திருப்பி சுடுறோம், யார் சுடுறான்னு பார்ப்போம். ரைட், என்ன நான் கள்ளனண்டா வீடியோ போடுங்க, ஆஹ் ஒரு பிரச்சனையும் இல்லை, அது உங்களுக்கு ரன் பண்ண ஓடும், காசு வரும், ஆனா போடுங்க. மனச்சாட்சி என்ன உங்களை வந்து தான் போடும். நேரடியாகவே ரஜீவன் ராமலிங்கத்துக்கு வந்து நான் இந்த பதில விடுகிறேன். நீங்கள் சில அடுத்தடுத்த கணக்கு ஒரு ஐந்து வீடியோ இன்றைக்கு வரும். அந்த வீடியோவையும் ர- ரஜீவன் ராமலிங்கம் அவர்களை அன்போடு பார்க்குமாறு நான் கேட்டேன். நான் இப்ப அவருடைய வீடியோவை பெருசா பார்ப்பது குறைவு, யாராவது ஏதாவது துண்டு எடுத்து வெட்டி எனக்கு அனுப்பினாலும் வழியே பார்ப்பது குறைவு. சோ இந்த விடயத்தை பார்ப்போம். யாழ்ப்பாணத்தின் மருத்துவத்துறையில இருக்கிற மாஃபியா டூ. சோ ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். இப்ப தருமபுரம் வைத்தியசாலை என்றது ஒரு டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் என்று தான் நான் நினைக்கிறேன். பேஸ் ஹாஸ்பிட்டலாக தருமபுரம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த டிவிஷன் உங்களுக்கு நான் ஏற்கனவே கணக்க வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வைத்திய இந்த ஹாஸ்பிட்டல் லெவல் என்னென்ன, எத்தனை எத்தனை டாக்டர்ஸ் இருக்கணும், கார்டர்ஸ் எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். நான் அவை திரும்ப அதை பற்றி நான் அலட்டிக்க விரும்பவில்லை, அலட்டிக்கொள்ள விரும்பவில்லை. இந்த டிவிஷனல் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு வைத்தியர் தான் எந்த நேரத்திலையும் அங்கே கடமையில் இருப்பதற்குரிய ஆகக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. பத்தாயிரம் வைத்தியர்கள் அங்கே இருக்கிறார், ஒன்று அல்லது ரெண்டு. ரெண்டாவது வைத்தியர் போய் கட்டாயம் நித்திரொள்ளுவார். இந்த வைத்தியசாலையை நோயாளர்கள் அணுகுறதும் குறைவு. ஓபிடி காலம் ஒரு இருநூறு பேர் நூறு பேர் ஓபிடியில வந்து மருந்து எடுத்து விட்டு போவார்கள். மருந்துகள் இருக்காது. அவசரமாக இன்டுபேட் பண்ணுவதற்கு இன்டுபேட்டர் கூட அங்கே இருக்காது. அப்படி இன்டுபேட் பண்ண இயலாது. ஈவன் அம்பு பேக்கை போட்டு நான் அதெல்லாம் சொல்றேன், இன்டுபேட்டர் என்ன அம்பு பேக்கர் எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்றேன். எல்லாத்தையும் படிச்சு தானே வந்து நாங்கள் படிச்சு வந்து தானே இது இப்போ வீடியோ போட்டு உங்களுக்கு கஷ்டப்பட வேண்டி இருக்கு. ஸோ நான் அதை சொல்றேன், அதை சொல்றேன். ஸோ இந்த வைத்தியசாலையில இருக்கிற வைத்தியர்கள் கூட நாங்கள் நினைக்கிற மாதிரி மிகவும் திறமை வாய்ந்த வைத்தியர்களும் இருக்கா இருக்கிறதுக்குரிய சாத்தியப்பாடு குறை. இப்போ உதாரணத்துக்காக நீங்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை போனால் இன்டுபேட் பண்றதுக்கு எக்ஸ்பர்ட் ஒரு இருபது பேர் இருப்பாங்க. Senior M Os, consultant, senior registrars, registrars, இதுக்கு எம்ஓஸ் எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ். வாயத்தினால ஆபிஸ் கண்ணு அடிச்சுட்டு போயிடுவாங்க, சரிதானே? ஆனால் தர்மபுரம் வைத்தியசாலையில இருக்கிற வைத்தியருக்கு பெரும்பாலும் நான் அவரை சொல்லல, உதாரணத்துக்கு இந்த இந்த டிவிஷனல் ஹாஸ்பிட்டல், ஈவன் நான் பேஸ் ஹாஸ்பிட்டல் வேலை செய்யலாம், எனக்கு கூட ஒழுங்காக இன்டுபேட் பண்ணின அனுபவங்கள் இல்லை. அது வந்து ஒரு ஒரு வைத்திய துறையினுடைய ஒரு சிறப்பு துறை. அதாவது அனஸ்தீசியா செஞ்சிருக்கணும், அல்லது கார்டியோதொராசிக்ல வேலை செஞ்சிருக்கணும், அல்லது வந்து மெடிசின் போர்ட்லயாவது அட்லீஸ்ட் எம்ஓவா இருந்திருக்கணும், அவசரத்துக்கு இன்டுபேட் பண்ணி பழகி இருக்கணும். ஸோ எனக்கு கூட அது தெரியாது. நான் ஒரு வைத்திய அத்தியட்சகர், அதுக்கு முதல் குழந்தை பிள்ளைகளுடைய வைத்தியர். இப்ப நான் சின்ன பிள்ளைகளுக்கு இன்டுபேட் பண்றேன்னா கூட கன்சல்டன்ட் கால் பண்ணி தான் இன்டுபேட் பண்றேன். அப்படி நான் இன்டுபேட் பண்ணினா அது இல்லை ஒருத்தருக்கு. அப்படி சந்தர்ப்பங்கள் வாரையில அதுக்கு முதலே நான் அனுப்பிடுவேன். அப்படி ஷொக்குகள் அப்படி வந்தா தான் இன்டுபேட் பண்றதுக்குரிய சாத்தியக்கூறு. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இன்டுபேட் பண்ண வேண்டிய தேவையில்லை. பட் இன்டுபேட் பண்ணிக்கலாம் பார்த்து கொண்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். இன்டுபேட் பண்றேன்றது என்னன்னா, வாய்க்குள்ள இந்த குழாய் ஒன்றை போட்டு அந்த குழாய்க்குள்ள காத்தடிக்கிறது, பார்த்துட்டு சாகாம இருக்கிறது லங்ஸுக்கு போறதுக்கு, அவ்வளவுதான், சிம்பிளஸ்ட் ரைட். சோ இந்த மாதிரியான சின்ன வைத்தியசாலைகள்ல வந்து இப்படி இன்டுபேட் பண்றதுக்கு எல்லாம் வசதி எல்லாம் இல்லை. வந்துச்சா மிஸ் அம்பு பேக் எடுங்கோன்னு அப்படி வாயில இப்படி இப்படி ஒன்று மூடி விடுவாங்க, கையில இங்கே அமர்த்துறது கொண்டு அமர்த்தி கொண்டு இருக்க வேண்டியது. அது செத்தா பிறகு அமர்த்தி கொண்டு போகணும் ஆம்புலன்ஸ்ல. இல்ல ஆம்புலன்ஸ்ல போய்க்கல கை நோவுதுன்னு அரைவாசி நேரம் அமர்த்தா விட்டுருவாங்க. அது வேற பிரச்சனை. That's reality. அந்த தரங்கள்ல தான் இந்த வைத்தியசாலைகள்ல நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த தரங்களை மாற்றுவோம், இதுல எல்லாத்தையும் ஏதாவது நல்லது செய்வோம், ஆஹ் எங்களை சமூகத்துக்கு ஏதாவது செய்வோம் கேட்டா இல்ல. ஆஹ் என்ன என்னை பற்றி என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி காலைல ரெண்டு வீடியோ அடிச்சு போடுவோம் நல்லா, அதுல கணக்கு இருக்குது. பலாப்பழம் வெட்டி போட்டு எல்லாம் எனக்கு நான் லஞ்ச் யோசிக்கிறது, இவனுக்களுக்காடா நாங்கள் இந்த வேலையை விட்டுட்டு வந்தோம், இவனுக்களுக்காக போறான் தோணும். இல்ல இல்ல இல்ல, அந்த கஷ்டப்பட்ட அந்த ஒரு நாள் முருகண்டியில இந்த காரத்துல ஒரு வெசையில வெறுங்காலோட ரெண்டு படிகள் திறத்து ரெண்டா ஜோதிச்சு பாருங்க. நான் எண்பது போய்க்கு கண்ணாடியில பாய்க்க அண்ணோய் அண்ணோய் என்று தெரியுது. அப்படியே போய் திருப்பி கொண்டு வந்தேன். அந்த குழந்தைகளுக்காக தான் இந்த அரசியல நிக்கிறோம். சரி, இந்த இந்த அரசியல்ல சரி இது ஏதோ கதைக்க போய் ஏதோ போட்டோம். சரி, இந்த அரசியல நின்று நான் ஒன்றுமே வேண்டாம் துறவியா வாழ போறேனாண்டா இல்ல, நான் எனக்கு விரும்பின இடத்துல போய் நான் தண்ணி அடிப்பேன், எனக்கு விரும்பின இடத்துல சாப்பிடுவேன், எனக்கு விரும்பின ட்ரெஸ்ஸை வேண்டி போடுவேன். இல்ல உங்களுக்கு ஒரு துறவி அரசியல்வாதி இருக்கிறாருன்னா நீங்க பிடிச்சு போடணும். நான் வெளிப்படையாகவே என்னுடைய சம்பள விவரங்களை கூட வீடியோவா போட்டிருக்கேன், நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதுல என்ன என்னன்றதை எடுத்து பார்க்கலாம். எனக்கும் வீடு கட்டணும்னு ஆசை. இப்படி நெடிய ஆற்றின வீட்டுல வந்து தெரிஞ்ச நண்பர்களோட வீட்டுல மச்சான் மேல் மாடியை தான் சாமான் வைக்கிறதுக்கு நெடுக கேட்கல, அது நான் வீடு கட்டுவேன். ஆஹ் என்னுடைய பிள்ளையையும் நல்ல பாடசாலையில படிப்பிக்கணும்னு சாதாரண ஆசை இருக்கும் எனக்கு. பெரிய பெரிய ஆசை எல்லாம் இல்லை, சாதாரண ஆசை. என்னிடம் நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டாவது வெசல், வெள்ளை கலர் வெசல் இந்த இலங்கையில மண்ணில் பதிஞ்ச ரெண்டாவது வெசல் ராசா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் அடுத்த வெசல். சோ இப்ப கூட நாங்கள் குரூஸ் கண்ட்ரோல்ல தான் ட்ரை பண்றோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுலையும் குரூஸ் கண்ட்ரோல்ல தான் ட்ரை பண்ணினாங்க. ஆகவே இவர் எம்பியா வந்து உழைச்சிட்டாருன்னு சொல்லாதீங்கடா, தயவு செய்து கவலையா இருக்கிற. சரி, நேரா இது மாஃபியாக்கு வாரேன்னு. ரைட். அப்ப அந்த சின்ன வைத்தியசாலைகள்ல வசதி இருக்காது. அடுத்தது அந்த சின்ன வைத்தியசாலையில இருக்கிற வைத்திய அதிகாரிகளுக்கு வந்து அந்த நாலேஜ் இருக்காது ராசா, அதை விளங்கிக் கொள்ளுங்க. சோ அவர்களால செய்ய முடிஞ்சது ஹெட் இன்ஜரி கொண்டு வந்தா. ஹெட் இன்ஜரி என்றால் தலை உடைப்பட்டு இதுல மூளை தான் வெளியே தெரியுது, பேக் பேக்னு காய்ச்சி கொண்டு பேஷண்ட் வைங்க. Can't do anything. Lash bore cannula green colour I V drip ஓட விடுங்க மிஸ்க்கு புருக்கு புருக்கண்டு அந்த பிளட் பார் இடத்துக்கு போட்டு ஒரு பஞ்சை போட்டு கட்டுங்க மிஸ், அட்டினால் இருந்தா அவருக்கு கொடுங்க, கொஞ்சத்தை கொடுங்க மிஸ். ரைட், அவ்வளவுதான். ஆம்புலன்ஸ் எங்க டிரைவர்கிட்ட இவ்வளவுதான் கொடுக்கக்கூடிய ஓர்டர்ஸ். வேற ஒன்றுமே செய்யலாம். அங்க இருக்கிற வைத்தியசாலை, அந்த வைத்தியசாலையில ஒன்றுமே இருக்காது, தியேட்டரும் இருக்காது, அனஸ்தீசியா எம்ஓம் இருக்கும், ஒரே ஒரு M O, one man one man station. So அவங்களால செய்ய முடிஞ்சது ஒரு நல்ல வைத்தியர்கள் வைத்தியர்ண்டா தன்னுடைய மனம் வந்து மனச்சாட்சிக்கு வேலை செய்யறேன்டா கோல் பண்ணின உடனே ஓடியாரு. Doctor accident patient emergency patient வந்திருக்கு, ஈவுக்கு வந்திருக்கேன்டா ஓடியாரு. அதுல பார்த்து கடப்புற எழுதுற வேலையெல்லாம் பிறகுடா. ஆகவே நான் வைத்தியசாலையில வேலை இருக்கிறேன், எழுதுற வேலையெல்லாம் பிற. நீங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல எழுதி சில நான் சில பார்த்துருக்கேன். எங்களுடைய யசோதரா ஒரு டாக்டர் பேஷண்ட் அங்க சாகுது, இங்க எழுதி கொண்டிருக்கிறா. பிபி இருபது, பல்ஸ் இருநூற்றி எண்பத்தெட்டு, ஆக்சிஜன் சச்சுரேஷன் எஸ்ஏடியூ. அடே பேஷண்ட் சாகுது அங்கே. அது அதுக்கு ஒரு அன்பு பேக் கொண்டு அடிச்சு அதுல இருக்கிற வாயில இருக்கிற சக் பண்ணி அதுக்கு ஏதாவது டிரான்ஸ்போர்ட் பண்ணி அனுப்ப வேண்டியது. நான் ஒரு நாள் ஷோர்ட்ஸோட ஓடி போறேன், நர்ஸ் மார்க் ஹோல்ட் பண்ணி நின்ற ஷோர்ட்ஸோட ஓடி போறேன் நீயுக்கு அங்க அவ எழுதிட்டு இருக்கா. அப்படி கதைகள் வேற. அதுதான் இந்த சின்ன சின்ன வைத்தியசாலைகளுடைய நிலைமை. இந்த தராதரங்களை மாற்றணும்னா நல்ல வைத்தியர்களை கொண்டு வரணும், அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கணும் காசை, அவங்க நாலு மணிக்கு வெளியில பிரைவேட் செய்ய விடணும், அவங்களை நாங்கள் குசிப்படுத்தி தான் வச்சிருக்கணும். அந்த உண்மைகளையும் நான் சொல்றேன். நான் ஒரு வடமாகாண முதலமைச்சரை வந்தா வைத்தியத்துல ஒரு ஒரு வைத்தியர் மினிமம் ஒரு டென் லேக்ஸ் உழைக்கிறதுக்கு நான் ஒரு வழியை செய்து கொடுப்பேன். அதை நான் இப்பவே சொல்றேன் உங்களுக்கு.
நானும் ஒரு வைத்தியர் தானே. இப்ப வெளிநாட்டுல போனா அவங்க இருபது லட்சம் முப்பது லட்சம் உழைக்கலாம். சோ இங்க இருக்கிறானுகள் என்றால் அவங்களை நாங்கள் ஏதாவது ஒரு வழியில உழைக்க விடணும். நியாயமான முறையில கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தி மனம் வந்து அவர்களாக வேலை செய்யறதுக்குரிய வேலையை ஏற்படுத்தணும். நாங்கள் அப்படி ஃபோர்ஸ் பண்ணி மாஃபியாண்டு வீடியோ போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி அவங்கள வேலை செய்ய பண்ணிடலாம். நான் இப்ப ஸ்ட்ரெஸ் பண்றதுக்குரிய காரணம் இது நடக்கிறது என்ற உண்மையை வழியால சொல்றதுக்கு தான். சோ அந்த தருமபுரம் வைத்தியசாலையில வந்து அடுத்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கோல் அடிச்சு ஆம்புலன்ஸ் டிரைவர் அண்டை நேரம் தண்ணியை போட்டு நித்திர உள்ளும். Who knows, எங்களுக்கு தெரியாது. கோல் பண்ணா எழுப்பி வந்துருப்பாங்க. கண்ணில இன்னும் ஆண்டஸ் டாக்டர் நித்திரோம். நான் சில நேரங்கள்ல ஃபுல் வரியன்னு எங்களுக்கே வழங்கும், நீ ஓடாத வேற ஒரு ஆளை விடுச்சு மைனஸ் ஸ்டார் கொண்டு ஓடுன்னு சொல்லி சொல்லி இதுகள் வந்து வெளியில கதைக்கிற விடயங்கள்ல பட் அப்படியே நடந்திருக்கிறது. சாவச்சேரி வைத்தியசாலையில கூட ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒரு ஆள் கொண்டே அடிச்சு எங்க கச்சேரி அந்த பெண்டில் அடிச்சு ஒரு ஆள் ஒரு வயசு போன கிழவன் ஒன்று செத்த வரலாறு எல்லாம் இருக்கு. சரி, அதெல்லாம் அவர் ஜெயிலில் இப்ப. எனிவேஸ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மன்னார் வைத்தியசாலையில இருந்து ஆம்புலன்ஸுக்குள்ள கஞ்சாவையும் இதுகளையும் கடத்தி கொண்டு போன வரலாறுகள் எல்லாம் இருக்கு. ஸோ அதில் கதைக்க விடுவோம், முதல்ல கதைச்சா அசிங்கம் பிரச்சனைகள். ஸோ இதை எப்படி சிஸ்டமேட்டிக்கா இந்த வைத்தியசாலைகளை இம்ப்ரூவ் பண்றது, எப்படி டாக்டர்ஸோட கதைச்சு அவங்கள கூப்பிட்டு மச்சான் கதைச்சு அவங்கள கூப்பிட்டு, நான் ஒரு நான் ஒரு முதலமைச்சரா வந்தா டாக்டர்ஸை வந்து நான் எப்படியுமே ஒரு வடிவா ட்ரீட் பண்ணி அவர்கள்ட்ட மேக்சிமம் அவுட்புட் நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்ச ஆளாவே நான் ஒரு நாளுமே அவர்களை கஷ்டப்படுத்தி வச்சிருக்க மாட்டேன். சரி, விஷயத்துக்கு வரேன். ஆனா சில பேரை துளைக்கோணும் துளைக்கோணும். என்னடா சில பேர் வைத்தியராக வேலை செய்யறதும் இல்லை, இந்த இந்த சரி அதை காய்ச்சும் பிரயோசனம் இல்லை, வேலை செய்ய விடுறதும் இல்லை, இந்த ட்ரேட் யூனியன் சரி அதை காய்ச்சி பிரயோசனம் இல்லை. சரி, எனவே விடுவோம். சோ இந்த வைத்தியசாலையில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு அந்த பெண் அனுப்பப்பட்டிருக்கா. யாழ்ப்பாணத்துக்கு போய்க்கலாம் நான் நினைக்கிறேன் பிரெயின் டெத்தா இருக்க மாட்டேன். நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன். கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போய்க்கல சரியா ரிசசிட்டேட் பண்ணப்படாத ஒரு ஒரு பேஷண்ட் ஒரு ஆள் யாழ்ப்பாணத்துக்கு டிராவல் ஆகிக்கும் போய்க்க ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆம்புலன்ஸ்ல ஒரு மணி நேரத்துல போனா கூட மோஸ்ட் லைக்லி பிரெயின் டெத் ஆயிருக்குமா நினைக்கிறேன். பிரெயினுக்கு பிரெயினுக்கு பிளட் போகாம இன்டர்னல் ப்ளீடிங் அந்த மண்டைக்கு உள்ளுக்குள்ள ப்ளீட் பண்ண வலிக்கிட்டு ஸோ அங்க போய்க்கலாம். அங்க ஃபர்ஸ்டா பார்ப்பார்கள் ஜிசிஎஸ் என்று ஒன்று பார்ப்பார்கள், கிளாஸ்கோ கோமா ஸ்கேல் ஜிசிஎஸ் பார்ப்பாங்க. இவர் எவ்வளவுக்கு எவ்வளவு வீதம் உயிரோடு இருக்கிறார், மேக்சிமம் பதினஞ்சு ஸ்கோர் வரும். அந்த எண்ணிக்கை வந்து பதினஞ்சு வரும். பதினஞ்சுல பதினாலுண்டா அது தப்பிடும், மோஸ்ட்லி தப்பிடும். பதினஞ்சுல நாலுண்டா திருப்பி அனுப்பு ஹாஸ்பிட்டலுக்கு, வந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பு. அதாவது என்ன தட்டி பாக்குறது, கதைச்சு பாக்குறது, அது பிறகு அவருக்கு வலி இருக்கான்னு பாக்குறது, அந்த அதுதான் ஜிஎஸ் அந்த ஜிசிஎஸ் ஸ்கேல பட்டன் போடுறது, கிளாஸ்கோ கோமா ஸ்கேல். அதை பற்றி நான் உங்களுக்கு படிப்பிக்கிறேன். அப்படி ஒரு பத்து நிமிஷம் பத்து செகண்ட்ல ஒரு டாக்டர் படிச்சிருக்காரு ஜிசிஎஸ் ஸ்கேல விளையாட்டு யாழ்ப்பாணத்துக்கு ஈவுல அதை வச்சிருந்தார். அப்ப அது மாதிரி ஜிசிஎஸ் ஸ்கேல் த்ரீ ஆக இருந்திருக்கு. ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, பேஷண்ட் பிரெயின் டெத் போடுறதுக்கு பிபி வந்து பயங்கரமா ட்ராப் பண்ணிட்டுது, ஒன்றும் செய்யலான்னு சொன்னால் இன்டுபேட் பண்ணியிருப்பார்கள். பொடியை வந்து இன்டுபேட் பண்ணி செயற்கையாக சுவாசிக்க பண்ணியிருப்பார்கள். கான் ஹெல்ப் எனக்கு. சரி, ஸோ அந்த பேஷனுக்கு வந்து ஒன்றும் செய்யலாது.
இனி அங்க இருக்கிற ஒரு பெட்டை வேஸ்ட் பண்ணாம என்ன செய்யணும், அதை வந்த வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கணும். அங்கேயே போங்க, அங்கேயே கொண்டு இந்த கடைசி நேரங்களை பேலியேட்டிவ் கேர் என்று சொல்வார்கள், கடைசி நேர இவர்களுடையது அந்த வைத்தியசாலையில கொண்டே செய்யுங்க. ஆனால் மெடிக்கல் மிராக்கிள்கள் நடக்கலாம். நாங்கள் ஜிசிஎஸ் ஸ்கேல் நாலு போட்டு திரும்பி போய் பிஎஸ்டி எடுத்து போட்டு திருப்பி பார்த்துட்டு பேஷண்ட் எழும்பி இருக்கும் சொல்லிடாது, சரிதான். அதுக்கு பிறகு இங்க கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கிளிநொச்சி வைத்தியசாலையில வந்து கோமா நிலையிலன்னு நினைக்கிறேன், நான் எனக்கு தெரியாது. சோ கிளிநொச்சி வைத்தியசாலையில அந்த பேஷண்ட்டை அப்படியே வச்சிருந்திருக்கிறார்கள். சோ இப்ப எனக்கு அவருடைய உறவினர்கள் எல்லாம் எனக்கு அடி ஹோல் அடிக்கண்டா அடிக்கண்டா அடி ஹோல் போன் தூக்கில போன் கிடு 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 ஆடுது. இப்ப மாறி மாறி ஒரு நாச்சுன்னா அப்ப நான் ஒரு ஆளோட கதைக்கிறேன். அப்ப யார் அப்ப உங்களுக்கு இந்த ஃப்ரெண்டு அக்கா எங்க ரெண்டு அடிபடுறீங்களு ஹாஸ்பிட்டல் ரெண்டு அடிபடுறோம், ஒன்று மிஞ்ச ஹாஸ்பிட்டல்ல செய்யறாங்க இல்லையாண்டு. உண்மை சம்பவமா? உண்மை சம்பவம். நான் சொன்னேன் சரி, யாராவது ஒரு ஆளை எனக்கு அனுப்புங்க ராசா, அல்லது என்னுடைய ஒரு ஆளை கால் பண்ண சொல்லுங்க எனக்கு. அந்த அந்த பேஷண்டுடைய ரிலேட்டிவ் எத்தனை மணிக்கு ஆக்சிடென்ட் பட்டது, எத்தனை மணிக்கு தர்மபுரம் வைத்தியசாலை போனது, எத்தனை மணிக்கு யாழ்ப்பாணது போனது, எத்தனை நாள் திருப்பி அனுப்பப்பட்டது, அந்த ரிப்போர்ட்டுகள் எங்கே, இந்த ரிப்போர்ட்டுகள் எங்கே, மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் இருக்கா, வைத்தியர்கள் பார்க்காம புறக்கணிச்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கா, இல்லாட்டி வைத்தியர்களால் ஒன்று செய்யலாத நிலைமையா இருக்கு. எல்லா நேரமும் வைத்தியர்களை போட்டு அடிக்கக்கூடாது, சரிதானே? சில பேர் அப்ப மனம் நோகும், நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்தும் எங்களுக்கு ஒரு பிரயோசனம் இல்லாம இவன் எந்நேரம் பார்த்தாலும் எங்களை தான் கூப்பிட்டு இருந்தாரு, இவன் ஒரு டாக்டர் தானே, இவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்தவன் தானே, உங்களோட என்னோட எங்களுடைய அப்பாயின்மெண்ட் செய்தவன் தானே, என்ன பேத்திர மகாச்சு கொண்டிருக்கான், பொலிட்டிக்ஸுக்காக வைத்தியர்களை போட்டு இவன் கிழிச்சு கொண்டிருக்கிறான் எல்லாம் எல்லா நேரமுமே அவர்கள் நினைப்பார்கள். சோ எல்லா நேரமுமே பிள்ளைய பிள்ளை என்று கதைக்கணும், சரியா சரி என்று கதைக்கணும். அந்த அந்த விஷயத்துல வெரி கிளீனா இருக்குது. சோ இங்க வந்த அப்புறம் G C S scale, Glasgow coma scale maybe டூல இருந்திருக்கு. ஒன்றுமே செய்யலாது. அந்த அம்பு பேக்ல வச்சிருந்த அம்பு பேக்ல இருக்கிறத வந்து வெண்டிலேட்டர்ல வச்சு போட்டு ஒரு ட்ரிப் ஒன்றை போட்டுட்டு வாய மூக்குக்குள்ள ஒரு குழாயை போட்டு சாப்பாட்டை போட்டுட்டு கீழே டாய்லெட்டை கிளீன் பண்றோம். அதுதான் that's a palliative care, that's that's end so end of a story of a patient. சரி, அப்ப இங்க இருக்கிறாங்க எனக்கு ஒரே அடி, ஒரே அடி அடியாண்டா பயங்கர அடி. அப்ப நான் சொன்னேன் சரி, அப்ப நான் இப்ப நீங்க கால் பண்றீங்கன்றக்காண்டி நான் வலிக்கிட்டு ஓடியர் இல்லாதானே வைத்தியசாலைக்கு ராசா, வைத்தியசாலைக்கு நான் வந்தா வைத்தியர்களுடைய ராஜகாரிய பாதாகிரிமவை இவர் செஞ்சாருன்னா அடுத்த வழக்கு கிளிநொச்சியில போடுவாங்க. சோ நான் சொன்னேன் சரி, யாரோ கதைக்க சொல்லுங்க, நடவடிக்கைகள் எடுக்கல மாட்டேன் நான் பாக்குறேன் ராசான்னு சொல்லி ஆஹ் அவர்கள்ட்ட சொன்னேன். ஆனால் அது பிறகு ஒரு கிழமை எனக்கு கோல் வரையில வந்துச்சோ தெரியல, வந்த கோள்களுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண கோள்கள் அந்த பேஷண்ட் தொடர்பாக இல்லை. நேற்றைய தினம் ஆஸ்திரேலியாவில இருந்து கோல் வந்தது. கோல் வந்தது. கோல் வந்த போது என்னுடைய அக்காடு ஹஸ்பண்டு தங்கச்சி யாரோ ஒரு ஆள் தான் அந்த பேஷண்ட் என்று சொல்லி அந்த தம்பி கதைச்சார். காய்ச்சி என்னோட காய்ச்சி முடிய அது பிறகு எனக்கு வேற வேற கோள்களை அட்டன் பண்ணி திருப்பி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல மறுபடியும் அந்த கோலை திருப்பி ஆன்சர் பண்ணக்கூடியதா இருந்தது எனக்கு. ஸோ அந்த மறுபடியும் அந்த கோலை ஆன்சர் பண்ணுகின்ற போது அவர்கிட்ட நான் விஷயத்தை கேட்டபோது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவருக்கு இலங்கையில என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஸோ வந்து நான் டாக்டர் கேட்டு விலாவாரியா அடிக்கிறேன். அப்ப நான் சொன்னேன், அப்பன் ஆஹ் அங்கே சரி என்ன அவர்களுடைய இப்ப குறைபாடு நான் வடிவ விளைய கொள்ளுங்க. வைத்தியர்களும் இந்த வீடியோ பாருங்க. நான் சொல்ற பிள்ளை என்றா நீங்க கதைங்க, நானும் வைத்தியசாலை வேலைன்னா நீங்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன அவர்களுடைய குறைபாடுன்னா, யாழ்ப்பாண வைத்தியசாலையில யாழ்ப்பாண ஜஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வைத்தியர்கள் கேட்ட இவர்கள் கேட்டிருக்கிறார்கள், இந்த இப்ப இருக்கிற கண்டிஷன்ல இப்படி எனக்கு எங்களுக்கு பிரைவேட் ஒன்றுக்கு போறதுக்கு அனுமதி தாங்க, நாங்கள் கொழும்பு கொண்டு போய் பிரைவேட்ல வச்சிருக்க போறோம்னு கேட்டிருக்காரு. அது நூறு வீதம் அந்த பேஷனுடைய உரிமை. அதை வந்து நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. லாமா போக போறேன்டா சாகுற பேஷண்ட் செத்தா பிறகு கூட லாமா போகலாம் என்ற நிலைமை தான் சட்டம் சொல்லுது. நாங்கள் ஒரு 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 வைத்திய நான் எனக்கு விரும்பின வைத்தியரை தேர்வு செய்யறது என்னுடைய உரிமை, அது மெடிக்கல் எத்திக்ஸ். அதை வந்து நான் சொல்லலாம், இல்லை நான் தான் ட்ரீட் பண்ண போறேன். எப்ப சொல்லலாம் என்றால் பன்ன பதிமூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தை பிள்ளை மிக மோசமான நிலைமையில இருக்கண்டா ஒரு பேரன் சொல்லுவாருண்டா, அது எந்த பிள்ளை தானே நான் வீட்டோட சாவிடுவேன் நீ யாரா இருக்கிறதுக்கண்டா, அப்ப பேரண்டையும் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள போட்டு அந்த பேஷண்ட்டை குழந்தை பிள்ளைய பாதுகாக்கிற உரிமை வைத்தியருக்கு இருக்கு. இதை சொல்றது வந்து சுப்பீரியர் கார்டியன் அதாவது வந்து அந்த பிள்ளை பதிமூன்று வயசாகும் வரைக்கும் அந்த பிள்ளையின் முழு உரிமை இருக்குண்டா அந்த லோக்கல் மஜிஸ்ட்ரேட் நீதவானுக்கு தான் இருக்கு, தாய் தான் அந்த கீழே வடிவா விளங்கி கொள்ளுவோம். இதுதான் சட்டம் சொல்லுது. நான் பீடியாட்ரிக்ல கனகாலம் இருந்து ஊறினவன். நீங்க சொல்லுங்க எந்த பிள்ளையான செத்தா எனக்கு என்ன விடுறா வழியாளு நோ. உடனே நான் சொல்லுவேன், நான் சாவச்சேரி வைத்தியசாலையில் அதை செய்திருக்கேன். செக்யூரிட்டி கார்டு சொல்லுவேன், தேவையான தாயத்துக்கு வெளியே போடணும். ஏன் வெளியே போடணும்? நான் சொல்லுவேன், இங்க வா, இந்த பேஷண்ட் இப்படி நிலைமை இருக்கு, சாவச்சேரியில இது செலவழி ட்ரீட் பண்ணிடலாம் நிலைமை, என்னால ட்ரீட் பண்ண நான் ஃபுல் ரிஸ்க் எடுத்து ட்ரீட் பண்றதுனால என்னால ட்ரீட் பண்ணிடலாம் நிலைமையில உங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி விடலாம். நீங்க யாழ்ப்பாணத்துல போய் லாபம் எடுத்துட்டு போறது போக உங்களோட யாழ்ப்பாணத்துல நான் அந்த பிள்ளையை செய்ய மாட்டேன். ஒரு குழந்தை பிள்ளையை சாக எந்த பிள்ளை தானே சாக விடுவேன் என்று சொல்லி அவர் வெளியில கொண்டு போய் ஆட்டோக்குள்ள வச்சிருந்து போட்டு நாளைக்கு வழக்குகள் வரும் எங்களுக்கு எந்த அடிப்படையில லாமா கொடுத்தீங்க? ஆகவே குழந்தை பிள்ளைகளுக்கு லாமா கேட்க இயலாது. அது வடிவ விளங்கி கொள்ளுங்க. சரிதானே? சரி. சோ இவ வந்து ஒரு பெரிய முப்பத்தஞ்சோ முப்பத்தி நாலு வயசு அக்கா. ஆவே அந்த லாமாவை கொடுத்துருக்கணும். லொசகை மெடிக்கல் அட்வைஸ் வந்து ஆஹ் யாழ்ப்பாண வைத்தியசாலையிலேயே கொடுத்துருக்கோம். கொடுக்கல, சரிதானே? கொடுக்கல. அவர்கள் நல்லதை யோசிச்சு கொண்டு, இதுதான் நான் இந்த வைத்தியர்களுக்கும் ஒரு சின்ன அறிவுரை, உங்களுடைய நான் ஜூனியர் ஒரு சின்ன அறிவுரை, லாமா கேட்டா தயவு செஞ்சு கொடுங்க, பேஷண்ட்டுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணினதை விளங்கி கொண்டு ரெண்டு எழுதி வேண்டிக் கொள்ளுங்க டிக்கெட்ல. நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இந்த இதை சொல்றேன். இவர்கள் அவருடைய மொழியிலேயே இருந்து எழுத சொல்லுங்க. எனக்கு இதை இதெல்லாம் சொன்னார்கள், இதை இதெல்லாம் டாக்டர் இந்த இந்த டாக்டர் இத்தனை மணிக்கு இந்த டைம்ல எல்லாம் சொன்னார்கள், நான் இது எல்லாத்தையும் மீறி தான் கூட்டிட்டு போறேன்னு சைன் வச்சு அனுப்பிவிடுங்க. வேற வழி ஏன்னா அது அவர்களுடைய உரிமை. தன்னுடைய அம்மாவோ அக்காவோ தம்பியோ அவரை கொண்டு இந்த வைத்தியர்கிட்ட காட்ட போறேன், எனக்கு யாழ்ப்பாண வைத்தியசாலை பிடிக்கல, நான் மெக்லியட்டுக்கு போக போறேன், நான் வந்து போய் லங்கா ஹாஸ்பிட்டலுக்கு போக போறோம். அவர் உரிமை, அவங்கள்ட்ட காசு இருக்கு, அவங்க செய்யலாம். அரசாங்க வைத்தியசாலையில நாங்க ஃபோர்ஸ் பண்ணி பதிமூன்று வயசுக்கு மேற்பட்ட ஒருத்தரை லாமா கொடுக்கணும்னா அந்த டிரெக்டர்ல எந்த கொம்பு ரெண்டாலும் வச்சிருக்கவே இயலாது. இவன் ஐசியூல இருக்கிற பேஷண்ட்டுக்கு லாமா கொடுத்து தான் ஆகும். ஆனா உண்டு இந்த ஐசியூல இருந்து பிரைவேட்டுக்கு வந்து ஆம்புலன்ஸ் கொடுத்து விடுவோம் சட்டம் எங்கேயுமே இல்லை. அவர்கள் பிரைவேட்ல இருந்து ஆம்புலன்ஸை கொண்டு வந்து கொண்டு போகலாம். ஸோ அதை செய்திருக்கோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி வைத்தியசாலையில அங்கேயும் அதான் நடந்திருக்கு. அங்க கேட்டிருக்கிறார்கள், உங்களை அங்க இருக்க டாக்டர் சொல்லியிருக்காரு, நீங்க போய் டிரெக்டரோட கதைங்க, நீங்க என்ன மஜிக் செய்ய போறீங்களா, பேசன் செத்து போச்சு மஜிக் செய்ய போறீங்களா, இனி ஒரு வீடியோ சொன்ன யதார்த்தமான வைத்தியருடைய கதை, கதையினுடைய வசனங்கள் தான் பிழை. நான் நான் இப்ப எல்லாம் நாயை பேய் என்று பேசுறேன், நான் ஒரு பொலிட்டிஷியன். நான் வைத்தியரா இருக்க யாரோ யாரையாவது நாயை பேசி பேய் என்று பேசி அடிபட்டீங்க நீங்க வீடியோ வழியா பாத்துருப்பீங்களா? இல்ல. அப்ப நான் பத்திரமா கதை பண்ண வாங்க உரைக்கிற மாதிரி சொல்லுவேன், பயங்கரம். அண்ணா இது எந்த பேஷன் இல்லை, இது உங்களோட அம்மா, உங்களோட அப்பா, உங்களோட பிள்ளை. செத்தா எனக்கு என்ன, நான் லீவ் போட்டு டிஸ்சார்ஜ் லீவ் போட்டு நான் வீட்டை போய் சாப்பிட்டு நித்திரோம். உங்களோட வீட்டுலதான் சாவு விழும். அதான் சொல்றதை கேளுங்க. நான் உங்களை அக்கறையில தான் சொல்றேன். இது யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புறேன். டாக்டர் நீங்க சொல்றது சரி. இந்த வரைக்கும் சாவச்சேரியில வேலை செய்த ஒவ்வொரு ஒரு வெளில வேலை செய்த காலங்கள் இருக்கிற என்னோட காட்சி எத்தனை பேர் இந்த வீடியோ பாக்குறீங்களோ எனக்கு தெரியாது. நான் அப்படித்தான் உங்களுக்கு சொல்லுவேன். ஒரு நாளுமே நான் உங்களோட சண்டை பிடிச்சேன், உரைக்கிற மாதிரி அடிச்சிருக்கேன் பையன். அண்ணா இது எந்த பேஷன் இல்லை, நான் இங்க நிக்கிறது வந்து சம்பளத்துக்கு எழுதி விட்டு போயிருக்கேன். ஆனா இதை நான் சொல்றதை கேளுங்கோ, உங்களுடைய அக்கறையில தான் நான் சொல்ல பேசிக்கிறேன். சொல்றது கேளுடா, அம்மாவை இப்ப வெளியால கொண்டு போனீங்கன்னா செத்து போயிடுவாடா. அதால நான் இங்க அபு பேக் எல்லாம் அடிச்சு இன்டுபேட் பண்ணி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புறேன். அப்போ அங்க என்ன கிட்னி ஃபெயிலியர் ஆகணும் முழு முழுக்க சொல்லி கொடுப்பேன் நான் எல்லா விடயம். அப்ப கிட்னி ஃபெயிலியரா இருக்கடா, கிட்னில நார்மலா ஜிஎஃப்ஆர் தொண்ணூறு நிக்க வேணுமெண்டா, ஜிஎஃப்ஆர் பத்துல வேண்டாம் நிக்குது, அட எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் imbalance, potassium five point five ஃபைவ்ல நிக்க வேணுமெண்டா பத்துல நிக்குது ராசா, பேஷண்ட் செத்து போகும், அந்த பொட்டாசியம் இந்த நார்மலைஸ் பண்ணணும், பைகார்பனேட் கொடுக்கணும், அது இதெல்லாம் சொல்லி விளங்கப்படுத்தி நான் எல்லாம் எழுதுறேன். ஒரு மனச்சாட்சி இவங்க இல்லை, அதுக்கு நேரமில்லை பேஷண்ட் போகணும். ஆஹ் மனச்சாட்சியில அவங்களை சொல்லி அப்படின்னு ராசான்னு சொல்லி வடிவா கதைச்சு தான் அனுப்பியிருக்கேன். அதுதான் என்னுடைய நடைமுறை. ஆனா இப்ப மன டாக்டர் மேம் யாழ்ப்பாணத்துல மனவிரக்தியோடு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கு ஒரு காரணம் நானும்ன்றது எனக்கு தெரியும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த மாஃபியாக்களை பற்றி கதைக்கின்ற போது இந்த பொதுமக்கள் எல்லா டாக்டரையும் மாஃபியாவாக தான் பார்க்கிற ஒரு நிலைமையோட வந்திருக்கு. அதுக்கு நீங்கள் வச்சிருக்கின்ற உங்களோட உத்திய சமுத்திய, அதாவது நீங்க வச்சிருக்க ட்ரேட் யூனியன் தான் ரச காரணம், நான் இல்லை. சாவச்சேரி வைத்தியசாலையில என்ன பேசாம இருக்க வழிக்கு விட்டிருந்தா ஆறு மாத்திரம் நான் வெளிக்கிட்டு பேராதனை வைத்தியசாலைக்கு டிரெக்டரா போய் இப்போது எம்டி டிபார்ட்மெண்ட் ட்ரைனிங் முடிச்சு போட்டு நான் எந்த பாட்டுல போயிருப்பேன்டா, எந்த பாட்டுல போயிருப்பேன். நீங்க தான் இல்ல இந்த வைத்தியத்துறையில இருக்கிற நாசங்கள் எல்லாத்தையும் வெளியே சொல்லன்னு என்ன கொண்டு வந்தது நீங்க தான். அதை அனுபவிக்க வேண்டியதும் உங்களுடைய உத்திய சமுத்தியம், உங்களுடைய ட்ரேட் யூனியன் தான், நான் இல்லை. சரிதானே சார்? இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் தாண்டி அதுக்கு பிறகு அந்த பேஷண்ட் அடுத்த நாள் டெத். எனக்கு வந்த கோல்ல எனக்கு சொல்லப்பட்ட முறைப்பாடு, டாக்டர் அக்கா செத்தது பிரச்சனை இல்லை, டெத்ல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அது எங்களுக்கு முதலாவது பிரச்சனை. நாங்கள் கேட்டு நாங்கள் டாக்டர் ரெண்டு பேர் எங்க அக்காவை கூட்டிட்டு போய் கொழும்புல பே பண்ணி நாங்கள் காட்ட போறோம் பண்ணி இவ விடையில. எஸ் ரைட், அது உங்களோட முதலாவது பிள்ளை. ரெண்டாவது ஒரு அது ஒரு மாபெரும் பிள்ளை. ரெண்டாவது கே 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 கன்சல்டன் சொல்லி கேட்டேன், நான் விசரா உனக்கு பைத்தியமாடா, ஆஹ் பேன் மாதிரி கேச்சு நிற்கிறேன், அது ஏற்கனவே செத்து போன பேஷண்ட் நான் மஜிக் செய்ய போறியா, என்ன கொண்டு குலை அடிக்க போறியா, எப்படி இதே வசனங்களுக்கு இருக்கு, என்ன கொண்டு குலை அடிக்க போறியா அம்மன் கோயில ஒண்டி அப்படி ஆஹ், வார்த்தைகளை வைத்தியராக இருந்து கொண்டு மோசமாக விட்டிருக்கேன். நான் ஒரு வைத்தியர், ஆனா நான் ஒரு பொலிட்டிஷியன் படி அவளையும் கொள்ளுங்க. I am politician, I am diplomat. So எனக்கு யாரையுமே கோவமா தான் பேசுறது உரிமை இருக்கு. நான் பொலிட்டிஷியன் தான், கெட்டவன், நல்லவன் இல்லை, பழைய வைத்தியர் இல்லை. பழைய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஆண்டாள். இப்போது நான் இந்த வீடியோல போட்டிருக்கோம். சாவகச்சேரி வைத்தியசாலை நிம்மதியாக மேசையில படுத்து வாங்கியிருப்பேன். எல்லா வேலையும் நீட்டாக டைமுக்கு ஒன்பது மணிக்கே செய்துட்டு, சரிதானே? ரைட். நான் இப்போ ஒரு பொலிட்டிஷியன். ஆகவே சில விடயங்களை வெளிப்படையாக கதைக்க வேண்டியது இருக்கு, சில பேருக்கு செம்மறி என்று பேச வேண்டியது இருக்கு, நாதாரி என்று பேச வேண்டியது. என்னுடைய மொழி வளம் அப்படி. ஏனென்று சொன்னால் இந்த அரசியலுக்கு வந்த பிறகு வாய்கள் உணர்வுகள் அப்பாடு தூ அவரை தூண்டப்படுகிறது. அதான் உண்மை. நானும் உங்களை மாதிரி நல்லவன் மாதிரி நடிச்சு போட்டு போகலாம். என்னுடைய உணர்வுகள் தூண்டப்படுகிறது, உணர்வுகளோட விளையாடுறார்கள், அவ்வளவுதான். அதனாலதான் இந்த கோபங்கள் வருது. திலீபன் அண்ணா அவருடைய உணர்வுகளோட விளையாடி நானா நீயான்னு சொல்லி சண்டை பிடிக்கிறார்கள், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆகவே ரெண்டாவது பிரச்சனை, எப்படி நீங்க கதைச்சீங்க பேஷனோட ஒரு வடிவா கிளீனா விளங்கப்படுத்தி, அப்ப ராசா சொன்னா கேளுங்க ராசா, இது போ, அது சரி போ போறியா எல்லாமே அவன் போறியா, இங்க வா, இந்த பிள்ளை அம்மா அவர்கிட்ட ஹஸ்பண்டை வர சொல்லு, ஹஸ்பண்ட் எழுதுங்க தம்பி தமிழ்ல இருந்து. அன்றைக்கே லாமா அனுப்பியிருந்தால் அவர்களுக்கு மன திருப்தி என்றிருக்கும், ஆத்மா திருப்தி. நான் லா- கொண்டு போனாங்க கொழும்புக்கு ஆம்புலன்ஸ் பே பண்ணியும் ரெண்டு லட்சம் ஆம்புலன்ஸுக்கு முடியும், ஆஹ் மூணு லட்சம் முடியும். அப்புறம் வைத்தியரோட போறேன்னா அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய வரும். எல்லாத்தையும் செலவழிச்சு ஆஸ்திரேலியாவிலேருந்து லண்டன்ல இருந்து காசு அனுப்பி கொண்டு போனாங்க. But we can't do anything. So அந்த கடைசி நேர அந்த மன திருப்தியை அந்த பேஷண்ட்கள்ட்ட செய்ய விட்டு இப்ப இவங்க எங்கள்கிட்ட சொல்ற குறைபாடு, வெளிநாட்டில இருந்து அந்த வைத்தியர்கள் எங்களை நடத்தின விதம் பிழை, அவர்கள் எங்களோட கதைத்த விதம் பிழை, டாக்டர் இதுக்கு ஆக்ஷன் எடுக்க இல்லாதா? நான் சொன்னா ரெக்கார்ட் பண்ணீங்களா? அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம், அதுக்கு நூறு வீதம் ஆக்ஷன் எடுக்கலாம். ஆஹ் ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? இல்ல. பார்த்த ஆதாரங்கள் சரியா வந்து பத்து வருடங்கள் கழிச்சும் கோர்ட்ஸ்ல சொல்லுவீங்களா? இல்ல, சொல்ல இயலாது, மறந்து போயிடுவோம். பத்து வருஷத்துக்கு பிறகு நீங்க எங்க இருக்க போறீங்களா? இந்த கோபம் இருக்குமா? அக்கா பற்றிய ஞாபகம் இருக்குமா? செத்த அக்காவையா அக்காண்டு இருந்த ஞாபகமா? இல்லை. ஆகவே உணர்ச்சி வசப்பட்டு இங்க யாருமே எதுவுமே செய்ய முடியாது. ஆனா வைத்தியர்களோட ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் கதைக்கின்ற உங்களுடைய வசனங்கள் தான் பேன் என்ன இன்று வரைக்கும் சனம் வைத்தியர் என்று கூப்பிடுது, எம்பி என்று கூப்பிடாம ஏன்? என்னன்னா நீங்க இருக்கின்ற அந்த வைத்தியத்துறைக்கு ஒரு மரியாதை இருக்குது. தயவு செய்து வழிவாங்க. நான் ஒரு வைத்தியர் என்றாலும் நான் இப்போ மருந்து கொடுக்கறதால என்ன வைத்தியர் என்று யாருமே கூப்பிடுறது இல்லை. டாக்டர் டாக்டர் என்று என்ன கூப்பிடுறது அதற்காக இல்லை. ஏனென்றா அந்த டாக்டர்ண்டா கடவுள் மாதிரி என்றது இன்றைக்கும் எங்களோட சமூகத்துல இருக்கு. ஆகவே அதை காப்பாத்திக் கொள்ளும். தனிப்பட்ட ரீதியில உங்களுடைய நடவடிக்கை, உங்களோட உடம்பு, உங்களோட டை, உங்களோட ட்ரெஸ், உங்களோட ஷோர்ட்ஸ், உங்களோட ட்ரௌசர், உங்களோட சப்பாத்து, அப்படி நீங்க கதைக்கிற விஷயம், நீங்கள் பேஷன்ல இன்னொரு விடயம் ஒன்றை நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். அன்னைய தினத்துல நான் இங்கே ஒரு எனக்கு ஒரு அவசரமன்றதுக்காக ஒரு வைத்தியசாலை போய்க்குள்ள அது நான் இங்கேயே கதைக்கிறேன். வைத்தியர் ஒரு ஆள், நான் யாருன்னு சொல்லிடுறேன், நான் முகம் மூடி போட்டு கொண்ட மாதிரி, நான் யாருன்னு தெரியாத மாதிரி போனேன். அங்க போனா பார்த்தா நான் சேனல் பண்ணி போயிருக்கிறேன். ஆஹ் அந்த வைத்தியர் வந்து என்னுடைய வீடியோ பார்த்து சிரிச்சு கொண்டிருக்கிறார். நான் இங்க பக்கத்து ஒரு சிங்கள வைத்தியர், ஒரு கன்சல்டன்ட். நான் இங்க பக்கத்துல இருக்கிறேன், அஹ் மகன் கீழே இருக்கிறான், நான் நிக்கிறேன். அஹ் ஒரு சின்ன ஒரு ஒப்பீனியன் ஒன்று எடுக்க போறதுக்காக மகன் கீழே நிக்கிறான், நான் மேல நிக்கிறேன். ஒரு பீடியாட்ரிஷியன் அவர் இந்த கதையை கேட்டு சிரிச்சு கொண்டிருக்க. நான் மகன் வயிற்று கூத்துல குளறான், அப்பா வயிற்று கூத்து வயிற்று கூத்து அப்பா கூத்து அப்பா. நான் போய் டாக்டர் கையை தட்டையில் மகன் பதினாலு நிமிஷம் பாராளுமன்றத்துல நான் சிங்கள ஆட்டின உரையை கேட்டு முடிச்சிட்டு தான் நான் அதை வச்சுட்டு வாட்ஸ்அப்ல வந்த மெசேஜ் எழுதி திருப்பி பார்த்துட்டு, ஆ පුතා කොහොමද මොනවද ආ බඩ රිදෙනවද என்று எழுதுறார். பேராசிட்டமால், அதுக்கு பிறகு அஹ், ජීවනි. அடே இது தெரியாம நான் வந்து நான் உன்கிட்ட ஆ என்ன வருத்தமாண்டா, நான் கேட்ட ஒரு ஒப்பீனியன் எடுக்க போறதுக்குடா. ஆ ஒரு தெரியாம நான் உன்கிட்ட வந்தேன் பாவி. அஹ், ජීවනි பேராசிட்டமால் இதை இதை கொண்டே குடிங்கோ, ஜீவனி குடிங்கோ, தண்ணி நல்லா குடிங்க. நான் I'm doctor, நான் மாஸ்க் போட்டுறதுனா I'm doctor sir, I came for opinion. எப்படி அவர்கிட்ட பிரச்சனையை சொன்ன அப்புறம் சாரி சாரி டாக்டர், உங்களோட காசை நான் திருப்பி தரேன். நான் சொன்னேன். கடைசியா போய் சொன்னேன், நீங்க அதை பார்த்து கொண்டு வந்தீங்களா ஒரு படம், வீடியோ பார்த்து கொண்டு அது என்னுடைய ஐயாண்டு. ஐயோ டாக்டர் அர்ஜுனா ஒரு போட்டோ எடுக்கலுமாண்டு. நான் சரி வாங்க சார் போட்டோ எடுப்போம். ரெண்டு இடத்துல தான் வந்தேன். இது நைன் வெல்ஸ் ஹாஸ்பிட்டல்ல நடந்த விடயம், சரிதானே? இதுதான் இப்போது இருக்கிற எங்களுடைய வைத்தியர்களுடைய நிலைமை. இப்போ ஒரு பெ- ஒரு ஒரு முக்கியமான ஒரு பெரிய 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 அஹ், ஆக்கள் இல்லாம சொல்லுங்க, ஏன் இந்த வைத்தியர்கள் இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க? ஏன் இவங்களுக்கு ஒரு கேர்டசி என்றா ஒண்ணு தெரியாதா? பழகுங்கடா, பழகுங்க. இப்போ உங்களுக்கு எஸ்எல்ஏஎஸ்ல போய் பாத்தீங்கன்னா எஸ்எல்ஏஎஸ் முடிச்ச அப்புறம் எக்ஸாம் எழுதின பிறகு ஸ்பூன்ல சாப்பிடுறது இப்படி, கை கழுவுறது இப்படி, அப்ரோன் போடுறது இப்படி, இப்படி எல்லாம் படிப்பிப்பாங்க. எங்களோட வைத்தியர்களுக்கு படிப்பிக்கிறீர்கள். இதுல அஹ், நாங்க நினைச்சு கொண்டிருக்கோம் நாங்க கடவுள், நாங்க நினைச்சு கொண்டிருக்கோம் நான் கடவுள். ஆனா உண்மையா நாங்கள் யாருன்றதை நாங்கள் வீட்டுல சாப்பிடுற விதத்திலையும் டொய்லெட்டுக்குள்ள இருக்கிற விதத்திலையும் தான் எங்களுடைய உண்மையான எங்களுடைய சரம் மணக்கிற மனத்திலையும் எங்களுடைய கமக்கட்டுக்குள்ள இருக்கிற பெனியன்ல இருக்கிற பச்சை கலர் கலர்லையும் தான் எங்களுடைய உண்மையான கலர் தெரியும் நாங்கள் யாருன்றது. அதை யாருமே வெளியது வைத்தியர்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான முருகனும் இவ்வளவு குப்பை இல்லை, சரிதானே? ஆகவே விடிய விளங்க ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. வைத்தியர்கள் என்று இங்கே யாரும் புனிதர்களும் இல்லை, இங்க யாருமே கடவுளும் இல்லை, சாதாரண மனிதர்கள். ஆனா மனச்சாட்சி ஒன்றை கூட எதிர்பார்க்கலாம் வைத்தியர்கள். அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு வைத்தியரா வந்து வேலை செய்யல பேஷண்ட்டை பார்க்கல அந்த charismatic behaviour itself it comes out, அது எங்களாலே வரும். பட் சில பேர் அப்படி இல்லை, கொதியன்கள், ஏறி விழுந்தானுகள். நான் வந்து ஜெயில இருக்கைகள்ல என்னோட ஜெயில் கைதி மாதிரி தானே ட்ரீட் பண்ண வேணும். ஜெயில இருக்கும்போது சிவதாசன் சார்கிட்ட வந்தேன். ஸோ சிவதாசன் சார்கிட்ட வந்திருக்கேக்க சிவதாசன் சாருக்கும் ஒரு டவுட், எனக்கு சைக்காட்ரிக் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு. நான் சிவதாசன் சார்கிட்ட வந்தது காரணம் எனக்கு செஸ்ட் பெயின். நான் அதுக்குரிய டெஸ்ட் எல்லாம் எடுத்து ட்ரெட்மில் எல்லாம் எடுத்து அந்த வைத்தியசாலையில் அந்த நேரம் வேலை எல்லாம் தெரியும். நான் கடைசி வரைக்கும் ஓடினான். ஐ ஸ்டாப் it. ட்ரெட்மில்ல கடைசி செகண்ட் வரைக்கும் ஓடினான். ஸோ சாக மாட்டேன் இன்றைக்கு நாளைக்கு செஸ்ட் பெயின் சாக மாட்டேன். But I did everything.
ஆஹ் இப்படி ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடாது. பட் நான் வடிவா சாப்பிட்டு வடிவா குடிச்சு சாதாரண கன போன மினுசு சிங்களத்துல சொல்றேன்டா. சோ ஆனா நான் என்ன ஒரு வைத்தியரா வந்து அட்வைஸ் போடுவோம். அஹ் என்னண்டு இந்த சாப்பாட்டை சாப்பிடலாம், என்ன சாப்பாட்டை சாப்பிடுறீங்கன்னால இயலாது. ஸோ நான் I'm very practical man, but unfortunately my policies are not good for videos. ஆகவே அதை விடுவோம், பிரச்சனையை விடுவோம். ஆகவே வைத்தியர்கள் தயவு செய்து நீங்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். நீங்க உங்களை பேஷண்ட்ஸ் ட்ரீட் பண்ணணும். என்னதான் டாக்டர் அர்ச்சுனா சொன்னாலும் என்னுடைய வைத்தியர் சுந்தரலிங்கம் பெட்டர் என்று சொல்றதுக்கு ஒவ்வொருவரும் தனிப்பட்ட பேரை எடுக்கணும். இது ஒரு மாபெரும் குறைபாடு வைத்தியர்கள். சார், இந்த இதெல்லாம் சொல்றதுக்கு நீ யார் எங்களுக்கு? நான் யாருமே இல்லை, நான் சாதாரணமான ஒரு பொலிட்டீஷியன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாச்சன்.